வணக்கம் நண்பா, நான் உங்கள் PreethamJJ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலில் இருக்கக்கூடிய நிறைய ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம், uninstall பண்ணுவோம், இன்ஸ்டால் பண்ணுவோம், uninstall பண்ணுவோம். தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம uninstall பண்ணி வச்சுருப்போம். அப்படி uninstall பண்ணது எல்லாமே வந்து நம்மளோட ப்ளே ஸ்டோர்லேயே ஸ்டோர் ஆகிருக்கும். அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா மேலால் இருக்கக்கூடிய அந்த ஐக்கானை மேலே பார்த்தீங்கன்னா நம்ம லோகோவோ ஃபோட்டோவோ ஏதோ ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இதில் வந்து மேனேஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேனேஜ் ஆப்ஸ் அண்ட் டிவைஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் மேனேஜ் அப்படிங்கிறதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஆப்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே காட்டும். அதில் இன்ஸ்டால்டு அப்படின்னு சொல்லி காட்டும். அதுக்கு கீழேயே not installed அப்படின்னு சொல்லி காட்டும். அதில் இதுக்கு முன்னாடி இந்த ஃபோன் வாங்கினதுலேருந்து இல்லை இந்த இமெயில் ஐடி யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து என்னென்ன ஆப்பெல்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்களோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண எத்தனை எம்பி பிடிச்சிட்ருக்கு அப்படிங்கிறத டோட்டலாகவே காட்டும். அது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணி டெலீட் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இப்போ நான் 10 ஆப்பை ரிமூவ் பண்ணியிருக்கேன். ரிமூவ் பண்ணும்போது அந்த 10 ஆப்பும் ரீஃப்ரெஷ் பண்ணும்போது அந்த 10 ஆப்பும் ரிமூவ் ஆயிரும். இப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களோட மொபைலில் இருக்கக்கூடிய ஆப்ஸ் எல்லாமே டோட்டலாக ரிமூவ் ஆகும். இல்லைன்னா அதுவும் பேக்ரவுண்டில் ஒரு ஸ்டோரேஜை பிடிச்சிட்ருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அதை uninstall பண்ணிங்க. அதே மாதிரி தான் கேம்ஸ், நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன கேம்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி விளையாண்டு மட்டும் uninstall பண்ணிட்டீங்களோ அதுவும் உங்கள் ஃபோனில் ப்ளே ஸ்டோருக்குள்ளே ஒரு ஸ்டோரேஜை பிடிச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 5.2 GB பிடிச்சிருக்கு. அதையும் நான் ரிமூவ் பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத கேம்ஸு இந்த மாதிரி uninstall பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இதுக்குள்ளே வந்து ரிமூவ் பண்ணும்போது உங்களோட ஃபோன் ஸ்டோரேஜில் ப்ளே ஸ்டோருங்கிற ஒரு ஃபோல்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இடத்த காலி பண்ணி உங்களுக்கு இடத்த மிச்சம் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா PreethamJJ Official YouTube சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.
உழைச்சா முன்னேறலாம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்படி உழைச்சா, எதுக்கு உழைச்சா, யார் கூட உழைச்சா முன்னேற முடியும்னு தெரியாம தான் கெட்ட பேரை வாங்கிட்டு இருக்காங்க. கம்மியா தரவங்கிட்ட அதிகமா கேட்காத, அதிகமா தரவங்கிட்ட கம்மியா கேட்காத. அன்பா இருந்தாலும் சரி, ஆப்பா இருந்தாலும் சரி, நல்லா பெருசா வைக்கணும். அப்பதான் என்னைக்குமே நம்மள மறக்க மாட்டாங்க.